Sanju Samson மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட் இவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கப்புறமாவது இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல நிரந்தரமான இடம் கிடைக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to the mindful minutes. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்து வருஷங்களுக்கு மேலே நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல தனக்கான ஒரு நிரந்தர இடத்தை பிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்க ஒரு பிளேயர் தான் நம்ம சஞ்சு சாம்சன். என்னதான் இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் சீரிஸ்க்கு முன்னாடியே இந்தியன் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்ல இருந்தாலும் இவருக்கு பிளேயிங் லெவலில் பிளே பண்றதுக்கான வாய்ப்பே பெரிய அளவுக்கு கிடைக்கல. இவர் மொத்தமாக இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ண மேட்சஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்கும். இந்த நிலையில ஃபர்ஸ்ட் டைமா இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரிஸ்க்கான ஸ்குவாட்ல நம்ம சஞ்சு சாம்சனை செலக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா மாதிரியே நீண்ட காலமாக ஒரு நல்ல பேட்டிங்கை செஞ்சுட்டு வந்ததோட பலனா சஞ்சு சாம்சனுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆனால் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரிஸ்ல ஒரு மேட்ச்ல கூட அவர் பார்ட்டிசிபேட் பண்ணலனாலும் இந்தியன் டீம்ல ஒரு முக்கியமான பிளேயராக தான் அவர் இருந்துட்டு வராரு. இதனால சிம்பாவே டி டுவெண்ட்டி சீரீஸ்லையும் இவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சவுத் ஆப்பிரிக்கன் டீமுக்கு எதிரான ஒரு ஒன் டே சீரீஸ்ல நம்ம சஞ்சு சாம்சன் அடித்த ஒரு செஞ்சுரி செலெக்ஷன் கமிட்டி மெம்பர்ஸோட கவனத்தை ஈர்த்திருக்கு. எப்படி அவர் ஒன் டே Cricket டோட நுணுக்கத்தை தெரிஞ்சு நல்லா பேட்டிங் பண்றாரோ அதே மாதிரி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்லேயும் அவரை ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு. இப்போதைக்கு டி டுவெண்ட்டி Cricket டை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் தான் டாப் ஃபோர் கிரிக்கெட்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்காரு. சரி, இது டி டுவெண்ட்டி Cricket டில் அப்படின்னா ஒன் டே Cricket டை பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக தான் இவர் இருந்துட்டு இருக்காரு. இந்தியன் டீம் அடுத்து ப்ளே பண்ண போற ஸ்ரீலங்காவுக்கு எதிரான அந்த ஓடிஐ சீரீஸ்ல இவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை அவர் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நல்லா ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் ஓடிஐ ஃபார்மேட்ல இவருக்கான ஒரு இடத்தை இவர் தக்க வச்சுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பிங்ல ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், சஞ்சு சாம்சன் மற்றும் துருவ் ஜரல் இந்த நாலு பேர் தான் செலெக்ஷன் கமிட்டி மெம்பர்ஸோட பிரைமரி சாய்ஸஸாக இருக்காங்க. இதுல ரிஷப் பண்ட் மற்றும் கே எல் ராகுல் இவங்க ரெண்டு பேரும் டெஸ்ட் Cricket டில் தான் கவனம் செலுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதனால டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்ல சஞ்சு சாம்சனோட ரோல் ரொம்பவே தெளிவா இருக்கு. இஷான் கிஷான மாதிரியே இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல இவருக்கு இடம் கிடைக்காததுனால அமைதியா இருந்து சரியான நேரத்துக்காக காத்திருந்தது இவருக்கு ஒரு நல்ல திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்போதைக்கு சஞ்சு சாம்சனோட அடுத்த டார்கெட் என்னவா இருக்கும் அப்படின்னா சாம்பியன்ஸ் டிராபிக்கான இந்தியன் ஸ்குவாட்ல அவரோட இடத்தை தக்க வச்சுக்கிறது தான். கண்டிப்பா அவர் அதை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். தென் இப்போ ருத்ராஜ் விஷயத்துக்கு வருவோம். இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல நம்பர் ஒன் பேட்ஸ்மேன் அப்படின்னா அது நம்ம சூரியகுமார் யாதவ் சொல்லலாம். அவர் தான் இன்டர்நேஷனல் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல இந்தியன் டீமுக்காக அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல தொடர்ந்து கன்சிஸ்டன்டா ரன்ஸை ஸ்கோர் பண்ணிட்டு வராரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் அளவுல டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்க்கான பேட்ஸ்மேன் தரவரிசை பட்டியலையும் ஃபர்ஸ்ட் இடத்துல அவர் தான் இருக்காரு. ஆனா இப்போ அவருக்கு ஈக்குவலா இந்தியன் டீம்ல இன்னொரு பேட்ஸ்மேன் உருவாயிட்டு இருக்காரு. அவர் தான் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீமோட புது கேப்டனான ருத்ராஜ் கெய்க்வாட். பவர் பிளே இல்லாத ஓவர்ஸ்ல சூரியகுமார் யாதவுக்கு ஈக்குவலான ஸ்ட்ரைக் ரேட்ல ருத்ராஜ் கெய்க்வாடும் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் இப்போ வெளியாயிருக்கு. பொதுவாக டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸை பொறுத்த வரைக்கும் பவர் பிளே அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆறு ஓவர்ஸ் தான். அதுல ரெண்டு ஃபீல்டர்ஸை மட்டும்தான் பவுண்டரி லைன்ல நிற்க வச்சிருப்பாங்கன்றதுனால ஓரளவுக்கு ஈஸியாக ரன்ஸை ஸ்கோர் பண்ணலாம். ஆனால் அதுக்கடுத்த ஓவர்ஸான ஏழுல இருந்து இருபதாவது ஓவர் வரைக்கும் அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ப்ளே பண்ண பிளேயர்ஸோட லிஸ்ட்டை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பவர் பிளே இல்லாத ஓவர்ஸ்ல அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ப்ளே பண்ண பிளேயர்ஸோட ஒரு லிஸ்ட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல இடம் பிடிக்கணும் அப்படின்னா அவர் கண்டிப்பா முன்னூத்தம்பது ரன்ஸ்க்கு மேலேயாவது அடிச்சிருக்கணும். ஆனா சர்ப்ரைசிங்லி இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மூணு இடத்துல இருக்கிறது இந்தியன் பிளேயர்ஸ் தான். அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம இந்தியன் டீமோட புது ஃபினிஷரான ரிங்கு சிங். அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எண்பத்தி ஒன்று புள்ளி நாலு. அவருக்கு அடுத்தபடியா ரெண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம ருத்து தான். அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி எட்டு. தென் ருத்துக்கு அப்புறமா மூணாவது இடத்துல தான் வராரு சூரியகுமார் யாதவ். அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி எட்டு. இந்த ஒரு லிஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது ருதுராஜ் கெய்க்வாட் சூரியகுமார் யாதவ் ஈக்குவலா பவர் பிளேக்கு அப்புறமாவும் அதிரடியா ப்ளே பண்றாரு அப்படின்னு நமக்கு தெரிய வந்திருக்கு. இப்போதைக்கு இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங் பிளேயராவோ இல்ல ஒன் டவுன் பிளேயராவோ தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவருக்கு மேக்ஸிமம் பவர் பிளேல தான் பேட்டிங் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி இருந்தாலும் அவர் பதினோரு மேட்சஸ்ல பவர் பிளே இல்லாத ஓவர்ஸ்ல பேட்டிங் பண்ணி நூத்தி எழுபத்தெட்டு அப்படின்ற ஒரு ஸ்ட்ரைக் ரேட்ல முன்னூத்தி எண்பத்தி ஒரு ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங் ஆவரேஜ் ஐம்பத்தி நாலா இருக்கு. தென் அதே மாதிரி நம்ம சூரியகுமார் யாதவும் பவர் பிளே இல்லாத ஓவர்ஸ்ல நாற்பத்தி ஏழு மேட்சஸ்ல ப்ளே பண்ணி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங் ஆவரேஜ் நாற்பத்தி அஞ்சா இருக்கு. இது மூலமா ருதுராஜ் கெய்க்வாட் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்ல சூரியகுமார் யாதவுக்கு ஈக்குவலா பேட்டிங் பண்ணிட்டு வராரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. இது மூலமா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல நிரந்தரமான ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஃபேன்ஸ் மத்தியில இருந்திருக்கு. இப்போதைக்கு இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் பல பேட்ஸ்மேன்ஸ்க்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்ல வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்லயே அந்த டாப் ஃபோர் பொசிஷன்ஸ்க்காக கடும் போட்டி நிலவிட்டு இருக்கு. அந்த கடும் போட்டிக்கு மத்தியிலையும் நம்ம Ruturaj Gaikwad Indian T twenty டீம்ல அவருக்கான நிலையான ஒரு இடத்தை பிடிப்பாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். என்னதான் அவர் ஐசிசி பேட்டிங் ரேங்கிங்ல ஏழாவது இடத்த பிடிச்சிருந்தாலும் அவருக்கு தொடர்ந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ஸ்ல வாய்ப்பு கொடுப்பாங்களா இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றதே ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபியூச்சர் இந்தியன் டி டுவெண்ட்டி டீம்ல வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.